நான் மூணு நாள் ஊருக்கு வந்து ஊருக்கு வந்ததுலேருந்து நான் அந்த கோயிலுக்கு வரலாம் வரலான்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா வர முடியல. இப்போ நானும் தம்பி தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது கோயில். இங்கே தான் மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க இந்த கோயில். சிவன் கோ சிவன் கோயில் வந்து ஒரு மலைப்பகுதியில் தான் இருக்குது இந்த கோயில். ஃபுல்லாக மலையில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது மாப்பிள்ள. தண்ணி ஆறுலாம் ஓடுது வேறு. அடுத்து நிறைய இடத்த சுற்றி பார்க்க போகிறேன். ஒவ்வொரு வீடும் நான் போட்டே இருப்பேன். நீங்கள் எல்லாம் மறக்காமல் பாருங்கள். நம்ம நம்ம சேனலோட ஃபாலோவர்ஸ் யாராவது இருந்தால் மறக்காமல் என்னை வந்து பார்க்கலாம். நான் ப இதில் தான் இருக்கேன். இது செம்மையாக இருக்கு. இங்கே பிள்ளையார் பாரு எப்படி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பாருங்க.
जय जय गणेश मोरया। ओम गणपति गौरी नंदन गजानन गणेशाय नमः।
அங்கே பாருங்க வராங்க.
ओम मंगलमूर्ति मोरया, सिद्धिविनायक मोरया। जय गजानन जय गजानन जय जय गणेश मोरया।
இரு இந்த பிள்ளையார் பாறையிலே செதுக்கியிருக்காங்க. வேற லெவல் இருக்குது.
ओम गणपति गौरी नंदन गजानन गणेशाय नमः।